Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா அவங்களுடைய அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இதுக்கு மேலே என்னுடைய மாமியார் கிட்ட நீ எதுவுமே பேசாத இருக்கிறது தான் எல்லாத்துக்கும் நல்லது, நீ எதுவுமே பேசாதன்றாங்க. அது எப்படிடி பேசாமல் இருக்க முடியும்? அம்மா எனக்கு வேற வழி தெரியல. கோபி ஒரு பக்கம் வந்து பிஸ்னஸை கவனிச்சிக்க முடியாமல் அவர் ஒரு பக்கம் தள்ளாடிட்டு இருக்காரு. இது எதுவுமே என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேணாம். உங்களுக்கு தேவை இருக்கிறத நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒருவேளை என்னுடைய அத்தைக்கு தேவை இருக்கிறத நான் செஞ்சு கொடுக்குறேன்றாங்க. நீ வயிறு புள்ள தாச்சியா இருக்கு, நீ எப்படிடி செய்ய முடியும்? எல்லாம் என் தலையெழுத்து கோபி வேணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்று நான் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்போ நடக்க போகிறது வரப்போகிறது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். நீ எதை நினச்சி கவலைப்படாம இரு, என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன் ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து பயங்கரமா ஷாக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம என் பொண்ணோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு, எதுக்காக என் பொண்ணோட நிலைமைக்கு இப்படி ஒரு காரணம் ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்திலையும் இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னா அதை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். அந்த என்ன பண்ணணுன்றத நான் முடிவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி கமலா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? இதனால நம்ம கமலா எடுக்கிற முடிவால் ஈஸ்வரிக்கு என்ன மாதிரியான பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.